ஈரானுக்கு பேரழிவு ஏற்படும் அமெரிக்கா மீண்டும் கடும் எச்சரிக்கை. ஈரான் மீதான அமெரிக்காவின் அடுத்த தாக்குதல் மிக மோசமானதாக இருக்கும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் புதிய எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரானில் உள்நாட்டு போராட்டங்கள் ஒடுக்கப்பட்டதைத் தொடர்ந்து அந்த நாட்டுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே மோதல் இப்போது உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்க போர்க்கப்பல்கள் மத்திய கிழக்கு நோக்கி பயணித்து வருகிறது. இதனிடையே டொனால்டு டிரம்ப் தமது ட்ரூத் சோசியல் மீடியா ஊடகத்தில் பதிவிட்டுள்ள பதிவில், அமெரிக்காவின் பெரும் கடற்படை ஈரானை நோக்கி செல்வதாகவும், விமானம் தாங்கி போர்க்கப்பலான அப்ரஹாம் லிங்கன் இந்த படையை வழிநடத்தி விரைவாக பயணிப்பதாகவும், வெனிசுலாவுக்கு அனுப்பப்பட்டதை விட பெரும் படையாக இப்படை அமைந்திருக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். வெனிசுலாவைப் போலவே ஈரானும் விரைவில் உடன்படிக்கைக்கு வரும் எனவும் நம்பிக்கையுடன் இருப்பதாகவும், அணு ஆயுதங்கள் இல்லை என்ற ஒப்பந்தத்தை நிறைவேற்ற அவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட வருவார்கள், அதுவே அனைத்து தரப்புக்கும் நன்மை பயக்கக்கூடியது என்றும் தெரிவித்துள்ளார். கடந்த காலத்தில் அமெரிக்கா அறிவுறுத்தலை ஈரான் ஏற்காததால் ஆபரேஷன் மிட்நைட் ஹேமர் எனும் ஈரானுக்கு பேரழிவை ஏற்படுத்திய தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த நிலையில் அடுத்த தாக்குதல் மிக மிக மோசமானதாக அமையும் என்றும், அவ்வாறு ஒரு தாக்குதல் நடத்த அனுமதிக்காமல் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்றும் போர்பட அவர் எச்சரித்துள்ளார்.